ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலபஸில் உள்ள இலக்கியங்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வீரமாமுனிவர். இத்தாலி நாட்டின் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் தமது முப்பதாம் அகவையில் சமுதாய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். ஆங்கிலம், எபேரியம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்தாலும் தமிழ் மொழியின் பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தமிழ் மொழியின் பற்றினால் தைரியநாதன் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக்கொண்டார். தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் அவர் கற்றுத் தேர்ந்தார். வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. இவர் தமிழ் தமிழில் முதன்முறையாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். தேம்பாவணி என்னும் கிறித்தவ காப்பியத்தை இயற்றினார். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை வந்து படைத்தார். கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களை இயற்றினார். பரமார்த்த குறுங்கதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதினார். தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகிறது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். அடுத்து சிறுபஞ்சமூலம் ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாமா? காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் என சிறப்பாயிரம் கூறுகிறது. இவர் சமண சமயத்தைச் சார்ந்தவர். இவரும் கவிமேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து நூற்குறிப்பு. சிறுபஞ்சமூலம் பதினொன் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதன் ஆசிரியர் காரியாசான். இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன் தொன்னூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள ஐந்து கருத்தும் மக்கள் மனநோயை போக்குவன.